ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இன்னைக்கு கதை பார்க்கலாமா? கதையோட பேர் Nariyum Kurangum. ஒரு காட்டில் ஒரு நரி ஒரு குரங்கு இருவரும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்களாம். ஒரு நாள் குரங்கு சொல்லுச்சா, டேய் நரி, நம்ம பழங்களை பறித்து சாப்பிடாம ஒன்றா சேர்த்து வச்சு அப்புறமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு நரி, பழத்தை சரிபாதியாக பிரித்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிச்சான். நரியும் குரங்கும் போய் பழங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஒன்றா சேர்த்து வச்சாங்களாமா. அப்புறம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிடும்போது நரிக்கு சின்ன சின்ன பழத்தை எல்லாத்தையும் குரங்கு கொடுத்துச்சான். பெரிய பழத்தை எல்லாத்தையும் குரங்கு சாப்பிட்டுச்சான். நரி இதை கவனிச்சிச்சு சும்மாவே இருந்துச்சான். ஆனால் மனசில் யோசிச்சு பார்த்துட்டு இருந்துச்சான், இதோட நட்பு நம்ப முடியாது அப்படின்னு. நரி சொல்லுச்சான் குரங்கு பார்த்து, நம்ம ரெண்டு பேரும் கண்ணை மூடி சாப்பிடலாமான்னு. குரங்கு சரிடான்னு சொல்லுச்சான். ரெண்டு பேரும் கண்ணை மூடிக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாங்களாம். அப்போது குரங்கு நரிக்கு தெரியாமல் கண்ணை திறந்து பெரிய பழமாக எடுத்து சாப்பிட்டுச்சான். ஆனால் நரி உண்மையாலுமே கண்ணை மூடிட்டு தான் சாப்பிட்டுச்சான். குரங்கு பண்ணுவதை நரி எப்படியோ பார்த்துருச்சான். இதை பார்த்த நரி மனசுக்குள்ள நினச்சிச்சான், இவன் நட்புக்கு நம்பிக்கையுரியவன் இல்லை, இனிமே இதோட சேரக்கூடாது அப்படின்னு யோசிச்சான். அதுக்கப்புறம் நரி குரங்கு கிட்ட பேசிட்டு பாய் சொல்லிட்டு தனியாக போயிடுச்சான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்ம ஒருவரை நம்புனா அவங்கள ஏமாற்றக்கூடாது. அப்படி ஏமாத்துனா அவங்கள நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க.